நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய கலந்து கொண்டுள்ள மகிழா காங்கிரஸ் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் எலிசபெத் ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் அவர்களே, திரு ஒருங்கிணைப்பாளர் ராஜன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, நாட்டுக்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைச்சாலையில் இருந்தவர். பின்பு அவர் 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த 9 ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருந்தது எல்லோராலும் பாராட்டப்படுகிற போற்றப்படுகிற ஒரு காலமாக எல்லாராலும் இன்னை வரைக்கும் பாராட்டப்படுகிறது. ஆகவே நம்ம அவருடைய பெருமை பேசுவதற்காகவும் அவருடைய புகழை பாடுவதற்காகவும் அவருடைய ஆட்சி காலத்தை அவருடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காகவும் வருங்கால சந்ததியாக இளைஞர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் தான் இந்த பிறந்த நாளை நாம் விழா எடுக்கிறோம். இங்கே நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விழா எடுக்கிறார்கள். ஆகவே அவர் இருந்தபோது நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 1949 தொடங்கப்பட்டது. காங்கிரஸ் இயக்கத்தை எதிர்த்து தான் அந்த நேரம் தொடங்கப்பட்டது. அப்பொழுது நம்முடைய பெரியார் அவர்கள் அண்ணாதுரை அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் நம்முடைய கலைஞர் அவர்கள் எல்லாத்தையும் அழைத்து பச்சை தமிழர் காமராஜ் அவர் முதலமைச்சர் ஆக வேண்டும், அப்படின்னா தான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அவரால் நல்லது நடக்கும் என்று அந்த நேரம் நம்முடைய தலைவர்களை அறிவுறுத்தினார்கள் என்று எங்களுடைய கூட்டத்தில் நாங்கள் கேட்டிருக்கோம். அதே போல எல்லாருமே பச்சை தமிழர் காமராஜ் வர வேண்டும் என்று எல்லாருமே அன்னைக்கு அவர் போல அது பொறுப்பேற்று வந்தார்கள். அதுபோல தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக அவர் பணியாற்றினார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே போல அவர் கொண்டு வந்த முக்கியமான திட்டம் மதிய உணவு திட்டம். அது பள்ளிக்கூடத்துக்கு போகாம நான் ஸ்கூலை பத்தி சொன்னாங்க. அவர் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது 6000 பள்ளிகளை மூடினாராம். குலக்கல்வி கற்றுக்கிட்டா போதும், இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாரும் வந்து கொடுக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் நம்ம கல்வியெல்லாம் ஒன்றும் கற்றுக் கொடுக்க வேண்டாம், அதனுடைய உள்ள அர்த்தம் உங்களுக்கெல்லாம் புரியணும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் எதுக்கு படிப்பு அப்படின்ற மாதிரி 6000 ஸ்கூலை மூடியது ராஜாஜி அவர்கள். அவரும் காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தார். அவர் காமராஜர் முன்னால் இருக்கும்போது மூடினார். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் பொறுப்பேற்ற உடனே அந்த 6000 பள்ளியும் திறந்தார். கூடுதலாக 6000 பள்ளி, மொத்தம் ஒரே அரசாணையில் 12,000 பள்ளிகள் தமிழகம் எங்கும் தொடக்க பள்ளிகள் அன்னைக்கு திறந்து வைத்தவர் தான் காமராஜர். எல்லாரும் படிக்கணும், தமிழன் அத்தனை பேருமே கல்வி கற்கணும்னு அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தவர், அதுக்கு அடித்தளமிட்டவர் காமராஜர் சொன்னால் யாரும் அதை மறுக்க முடியாது. அன்னைக்கு அவர் அடித்தளமிட்டார். இன்னைக்கு நம்ம உயர்கல்வி.
உயர்கல்வியில தமிழகம் தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலமா இருக்கும். உயர்கல்வினா எனது கல்லூரி படிக்கிறதுல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இன்னைக்கு கல்லூரி வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா அதுல இந்தியாவிலே முதன்மை மாநிலம் தமிழகம் தான். அந்த அளவுக்கு ஒரு நிலையை எட்டியதுக்கு அன்னைக்கு அவர் போட்ட அஸ்திவாரம் சொன்னாலும் யாரும் அதை மறுக்க முடியாது. அதை தான் நம்முடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட வேண்டும், எதிர்கால சந்ததியாகிய மாணவர் மத்தியிலே அவருடைய புகழ் பாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கல்வி வளர்ச்சி நாளை அறிவித்தார். அதே போல மதிய உணவும் அவர் தான் கொண்டு வந்தார். ஒரு முறை நம்முடைய கிராமத்துல போகும்போது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற பையனை பார்த்து, ஏண்டா ஸ்கூலுக்கு போகலையா, எல்லா இடமும் நான் ஸ்கூல் திறந்துருக்கிறேன், நீ ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு சொன்னது அவனுக்கு முதலமைச்சர் கூட தெரியாம அந்த தம்பி சொன்னானா, அவன் வயிற்றுக்கு சோறு யார் போடுவா, நான் ஆடு மேய்ச்சாதான் எனக்கு சோறு அப்படின்னாராம். அப்புறம் தான் அவர் அதை மறுபடியும் வந்து அதிகாரிகிட்ட உட்காந்து பேசி, நம்ம நிச்சயம் சாப்பாடு போடணும், ஏழை எளிய தமிழர்கள் நம்முடைய கிராமத்து பிள்ளைகளும் படிக்கணும்னா சாப்பாடு போடணும்னு சொல்லும்போது யாருமே அதை ஒத்துக்கலையாங்க அந்த திட்டத்தை. அது எப்படி சாப்பாடுக்கு அவ்வளோ பணமாகும், நம்ம தமிழ்நாடு அரசுல நிதி முழுசும் அதுக்கே போயிருமேன்னு சொல்லி மறுத்த போது அவர் பெரிய பெரிய வசதி படைத்தவர்களிடம் நான் பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன், நான் பணம் கலெக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அவரு நிதி கலெக்ட் பண்ணி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அது இன்னைக்கு சத்துணவாகி அதே திட்டத்தினுடைய நம்ம எப்படி பெருந்தலைவர் மதிய உணவு கொண்டு வந்தாரோ இன்னைக்கு அதே மாதிரி நம்முடைய இப்போதைய முதலமைச்சர் தளபதியார் காலை உணவு கொண்டு வந்திருக்கிறார். விரைவில் அடுத்த மாதம் நமக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் காலை உணவு திட்டம் தொடங்கப்படும் நிகழ்ச்சி நம்முடைய முதலமைச்சர் தொடங்க உள்ளார். இப்பொழுது மாநகராட்சி பள்ளிகள் எல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது அரசு பள்ளிகளில். அதனால அந்த திட்டத்துக்கு அடித்தளம்னு சொன்னா அன்னைக்கு காமராஜர் கொடுத்த மதிய உணவு தான். அது இன்ன வரைக்கும் யாராலையும் அந்த திட்டத்தை பத்தி குறை சொல்வதில்லை. எல்லா மாநிலமும் பின்பு இப்போ ஒன்றிய அரசு கூட அந்த திட்டத்தை நிறைவேற்றி வருகிறது. ஆகவே அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கெல்லாம் அடித்தளம் இட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய புகழை நாம் பாடுவோம். அதுபோல ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் கருதுனா நான் சொல்லியே ஆகணும். நம்முடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் பற்றி பேசிட்டார்னு சொல்லிட்டு ஒரு கருத்து எல்லாரும் வருகிறது. உண்மையிலே ஒன்றிய பாஜக அரசு பின்ற சதி வலைக்கு நம்மளுடைய செயல் வீரர்கள் அதில் விழுந்துடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா பாமக பார்த்தீங்கன்னா அமித்ஷா வர்ற மேடையில் அன்புமணியை கூட்டணி அறிவிக்க மேடைக்கு அறிவிக்கிறாங்க. ஆனால் ராமதாஸ் அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை அன்னைக்கு. அதனால ஒரு பிரிவினை மாதிரி வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரிவினை தொடர்ந்து அவர்களிடையே அவர்கள் கட்சி விவகாரம் அந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல இன்னொரு கட்சியில அதே பிரிவினை வருது. அதுபோல அவங்கள வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியினால ஒற்றுமையாக இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது கொள்கை ரீதியிலான கூட்டணியா இருக்கிறது, வலுப்பட்ட கூட்டணியா இருக்கிறது. கூட்டணி எப்படி உடைக்கிறது, எப்படி அந்த வாக்குகளை சிதறடிக்கிறது என்ற ஒரு திட்டமிட்டு அவங்களுடைய செயல்பாடு இருக்கிறது. நான் கூட எல்லாரும் நானா இருந்தாலும் ஆனந்த சேரனாச்சு இருந்தாலும் என்னுடைய செயல் வீரர் கூட தான் நாங்கள் பேசுவோம். நம்மிடையே கூட குழப்பம் உண்டாக்குவாங்க. நம்ம செயல் வீரருடைய நம்ம வட்டச்செயலர் மத்தியில் நம்முடைய பூத்து கமிட்டி மெம்பர் நம்மளிடையே கூட குழப்பம் உண்டாகுவாங்க. நம்மளுடைய ஒரு ஓ இப்படி இருக்குமோன்ற மாதிரி நம்பிக்கைக்குரிய செய்திகள் பரப்பப்படும், கவனம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதே தான் இன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டிக்கும். நான் 1986இல் கலைஞர் அவர்கள் பேச்சையே கேட்டேன். நீங்களாம் கேட்டீங்களான்னு தெரியல. அண்ணாச்சி கேட்டீங்களா? அதுல தெளிவா பேசியிருக்கிறாரு, இல்லாத பொல்லாத பேசிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுதும் என்னுடைய வாட்ஸ்அப்ல திருச்சி சிவா பேசுனதும் இருக்கு, இவருடைய பேசுனதும் இருக்கு. ஆனா ஏசி வச்சு கொடுத்த அவர் வந்து அலர்ஜின்ற வார்த்தையை சொல்லியிருக்காரு. அவருக்கு அலர்ஜி ஆகும். ஆனா அது வந்து அவருக்கு நன்மைக்காக நான் பண்ணேன். காமராஜர் அதை கேட்கல, கேட்டது ஜெயராம் நாயுடு அவர்கள் அப்படின்னு தெளிவாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதனால நாம் வந்து நம்முடைய செயல் வீரர்கள் கொள்கையால் இணைந்தவர்கள். நமக்கு எதிரி பாஜக அரசு ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு விமான நிலையம் நாளை கழிச்சு திறக்கப்பட உள்ளது. விமான நிலையத்துக்கு வித்திட்டது யாரு? காங்கிரஸ் கட்சி. மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது 2008ஆம் ஆண்டு அப்பொழுது பிரஃபுல் பட்டேல் அவர்கள் இருக்கிறாங்க, மத்திய விமானத்துறை அமைச்சராக இருக்கிறார்கள் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சார்பில். அப்போ நானும் கனிமொழி அக்காவும் தான் அப்பொழுது எங்களை அனுப்பி வச்சார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் நானும் அவர் அக்காவும் சேர்ந்து பிரஃபுல் பட்டேலை நேரிலே பார்த்து அங்குள்ள அதிகாரிகள்லாம் பார்த்து விரிவாக்கத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் கலைஞராக அப்போது இருந்தவர் எங்களை அனுப்பி வைக்கிறாங்க. நாங்கள் பேசிட்டு வரோம். ஓகே, நான் அதை உங்களுக்கு எது ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த திட்டம் அன்னைக்கு தொடங்கப்பட்டது 2008ஆம் ஆண்டு. உடனே நமக்கு உத்தரவு வந்தது. நம்ம நில எடுப்பு அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்குள்ளாக நமக்கு ஆட்சி மாறியது. 10 வருஷமா நில எடுப்பு பண்ணிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அந்த திட்டத்தை நல்ல வேளை பாஜக காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் முடக்கலை, அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்னைக்கு நாளை கழிச்சு அவர் பிரதமரே வந்து தொடங்கி வைக்கிறார். அதனால திட்டம் தொடங்கினது யாரு? காங்கிரஸ் கட்சி. சரி, இந்த நாற்கர சாலை வர்றோமே போவோம் வரோம். அப்போ டிஆர் பாலு மந்திரியா இருந்தார். நமக்கு இல்லைன்னா இந்த கடகோடி தூத்துக்குடிக்கு சென்னைக்கும் இப்படி ஈஸியா கார்ல போயிட்டு வர்ற வசதி கிடைக்குன்னா கிடைச்சிருக்காது. இன்னைக்கு நம்ம கார்ல ஈஸியா போயிட்டு வரோம். ஆகவே நம்முடைய காங்கிரஸ் கட்சி இருக்கும்போது 96இல் நான் சேர்மனா இருந்தேன். அப்பொழுது மத்திய அரசு எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தது. என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்போல்லாம் வந்து அதிகாரம் பரவலாக்கணும், அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும், எல்லாருக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். கவுன்சிலரா.
இப்போது ராஜேஷ், முத்துமாரி, மாலதி.